ஹாய் கைஸ், ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ அண்ட் வீடியோ போட்டு எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு வந்து தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நான் அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, சொந்தமாக வீடியோ போடு அப்படின்னு சொல்கிறீங்க, அடுத்தவங்க வீடியோ வந்து போடாதீங்க, அடுத்தவங்க வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அதே மாதிரி வேறு என்ன கமெண்ட்டு, உனக்கு திறமை இருந்தால் உழைச்சி சம்பாதி அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன மனநிலையில் இருந்து இதெல்லாம் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு தெரியல. ஃபேஸ்புக்கில் சாதாரணமாக ஒரு வீடியோ போடுறதுன்றது, போட்டு சம்பாதிக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது, அது ரொம்ப பெரிய விஷயம். நான் பார்த்தீங்கன்னா வந்து டைலர், அதாவது இது பார்த்தீங்கன்னா என்னுடைய மிஷின், இதுதான் என்னுடைய மிஷினு. நான் வந்து டைலரு, வீட்டில் இருக்கேன். இப்போ கம்பெனியில் வந்து நான் நிறைய லைவ் போட்டுருப்பேன், பார்த்துருப்பீங்க. நான் வந்து டைலர் வேலை செய்கிறேன் இல்லையா, அதில் சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாயிலேருந்து ஒரு 4000 ரூபாய் வரைக்கும் வாரம் எனக்கு வந்து கிடைக்கும். வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் அந்த மாதிரி கிடைக்கும். அப்படியே வேலையே சுத்தமாக இல்லைன்னா ஒன்றுமே வராது. ஒரு எல்லாக்கிட்டே ஒரு 2 நாள் 3 நாள் லீவ் விட்ருவாங்க. அந்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் 2000 ரூபாய் இப்படி தான் கிடைக்கும். இப்போ 2000 ரூபாய்க்குள்ளே தான் கிடைக்கும். அந்த வாரம்லாம் ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப ஒரு மனசு உடஞ்சி போயிடும். இப்போ அந்த மாதிரி டைமில் நான் வந்து இந்த ஃபேஸ்புக்கு யூடியூப்லாம் வந்து பார்ப்பேன், ஃபோனில் பார்ப்பேன். அப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பேன். அப்போ யோசிச்சுனப்போ சரி நம்மளால் ஏதாவது முடிஞ்சதை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து முத முதல்ல நான் வந்து யூடியூப்பில் தான் வந்து வீடியோலாம் போட ஆரம்பித்தேன். அப்போல்லாம் நான் என்ன பார்த்தீங்கன்னா சினிமா படத்தை வந்து போட்டுருவேன். சினிமா படத்தை போட்டோடனே ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கர போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 200 சப்ஸ்கிரைபர் அந்த ஒரு வீடியோக்கும் வந்துச்சு. ஆனால் நல்லா இருக்குது இந்த ஐடியா அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து வந்து இந்த வீடியோவாக வந்து சினிமா படம் வீடியோவாக வந்து போட்டுருந்தேன். போட்டோன்னே நைட்டு ஏஞ்சி காலைல ஏஞ்சி பார்க்குறேன், சேனல் வந்து டெர்மினேட். ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது காப்பிரைட் ஸ்ட்ரைக்னா என்ன அப்படின்னு வந்து அதை போய் படித்தேன். அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு என்னன்றது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்கும். அது எப்படிடா படிக்கிறது அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறமா அதை அப்படியே காப்பி பண்ணி அதை தமிழில் டிரான்ஸ்லேட்டில் போயிட்டு பேஸ்ட் பண்ணி தமிழில் படிப்பேன். ஓ இதுதான் விஷயம் அப்படின்னா அதுக்கப்புறமா இன்னொரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணேன். இன்னொரு சேனலும் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்து சேனலை வந்து காலி பண்ணிட்டாங்க. என்னடா இது ரோதனையாக போச்சு அப்படின்ட்டு அப்படியே காண்டாயிடுச்சு. ஆனால் ரெண்டாவது வாட்டி பார்த்தீங்கன்னா 1000 பேர் மேலே வந்து கெயின் பண்ணிட்டேன். அப்படி இருந்தும் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கில் வந்து சேனல் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறமா என்ன ஆச்சு, சரி இனிமேல் வந்து கரெக்டாக வீடியோ போடணும் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா நான் வீடியோ ரன் பண்ணேன். சேனல் ரன் பண்ணது தான் வந்து YOUTUBE VINO அப்படின்னு ஒரு சேனல் ரன் பண்ணேன். அதுக்கப்புறமா டைலர் வேலையை பற்றி போடுறதுக்காக டைலர் வீடியோ ஒரு சேனல் ரன் பண்ணேன். அதுக்கப்புறமா யூடியூப் டிப்ஸ் வந்து சொல்லலாம் அப்படின்றதுக்காக ஒரு யூடியூப் டிப்ஸ் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ 3 சேனலுமே இருக்குது. லாஸ்ட்டாக அந்த யூடியூப் டிப்ஸ் சேனலை பார்த்தீங்கன்னா கேமிங் சேனலாக மாற்றிட்டேன். அதுக்கப்புறமா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து வேஸ்ட்டாக வந்து சேட்டிங் பண்ணுறதுக்கும் இல்லை இந்த வீடியோ பார்க்கறதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி எப்படி வந்து அந்த ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுன்னு இருக்க சொல்ல, பார்த்துன்னு இருக்க சொல்ல நிறைய கேட்டகரி இருக்குது. ஃபேஸ்புக்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரியில் இருக்குது. அதில் எந்த கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதர்ஸ் தான். ஏன்னா அதில் இருக்கிறது எதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செட் ஆகாது. டான்ஸு, காமெடி, ஆக்டிங்கு, இது அது எக்ஸட்ரா வீடியோ. அதாவது வந்து ஒரு வீடியோ எடுக்கிறாங்கன்னா அதுக்கு 4 பேர் தேவை, ஒரு கேமராமேன் தேவை, ஒரு எடிட்டர் தேவை, எல்லாருமே ஆக்டர் தேவை, எல்லாருமே தேவை. நமக்கு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. நம்ம ஒரு சோலோ பர்ஃபார்மன்ஸ், அதாவது நான் ஒண்டி தான். எனக்கு ஏதாவது டவுட்னா யாரை கேட்கறதுன்னு கூட தெரியாது. ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் தான் எதனா வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து எதுவும் அந்த டவுட்டெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட கேட்க முடியாது. அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. அந்த மாதிரி வந்து ஒரு படித்த ஃப்ரெண்டுங்கெலாம் வந்தீங்கன்னா நமக்கு கிடையாது. எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்டுங்க எல்லாருமே என்கிட்ட தான் வந்து எல்லாருமே எதாக இருந்தாலும் கேட்பாங்க. அவங்கள தாழ்த்திலாம் சொல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போது எனக்கு ஒரு டவுட்டுனா இவங்க இன்னார்கிட்ட கேட்டால் நமக்கு அந்த டவுட்டு கிளியர் ஆகும் அப்படின்ற மாதிரி யாருமே எனக்கு இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஃபோன்லேயே தான் பார்த்து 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 எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி சரி வீடியோ போட்டேன். ஸ்டார்டிங்கில் இந்த ஃபேஸ்புக் பேஜெலாம் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய பழைய வீடியோங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். யூடியூப்பில் போகிறத அப்படியே ஃபேஸ்புக்கில் போனேன், ஒரு வியூஸும் போகாது, ஒன்றையும் போகாது. சும்மா சாதாரணமாக ஒரு நாள் என்ன பண்ணேன், இந்த மாதிரி வந்து சரி இந்த நான் பேசுகிற மாதிரி வீடியோ கண்டென்ட்லாம் வந்து பார்த்தேன், இது நல்லா இருக்குது, இந்த மாதிரி நம்மளும் வந்து ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக் ரூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தேன். இந்த மாதிரி அடுத்தவங்க, அதாவது அடுத்தவங்க வீடியோ நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறோம் இல்லையா, அதே வீடியோவை அப்படியே நம்ம ஒரு சேஞ்ச் மியூசிக் மட்டும் சேஞ்ச் பண்ணி போட்டோம் அப்படின்னா தான் தப்பு. அந்த வீடியோவை நம்ம பேசி அதுக்கு வந்து ஒரு ரிலேட்டிவான ஏதாவது ஒரு மீனிங் கொடுத்து நம்ம வந்து பேசணும் அப்படின்னா அது வந்து அந்த வீடியோ வந்து அப்ரூவ் ஆகிடும். ஓகேவா? இதுதான் வந்து ஃபேஸ்புக்கோட ரூல்ஸு. அதை ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் சாதாரணமாக சொந்தமாக உழைச்சி சம்பாதி அப்படின்னா அந்த வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதை வீடியோ அப்லோட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு வந்து ஒரு கிரியேட்டருக்கு தான் தெரியும். உங்களுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து வேலையாகவே வந்து மதிக்க மாட்டுறீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் வந்து ஒரு வேலை தாங்க. அதுவும் வந்து கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து ஒரு ஷார்ட்டில் வந்து பேசிட முடியாது. பேசினே வந்து இது பண்ணி அதை எடுத்து நம்ம அதை வீடியோ போய் எடிட்டிங் பண்ணி அதுக்கு தேவையான மியூசிக் ஆட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணதுக்குள்ள பொழுது விடிஞ்சிரும். அதுவும் வந்து ஒரு வேலை தான். ஏன் வந்து சேட் பண்ணுறதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி எதனா பொழுதுபோக்காக ஏதாவது ஒரு காசு கிடைக்குமா அப்படின்னு பார்த்து பண்ணுறது தான் அது வேலை. அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிளிக் ஆகின்னு வருது. இதுதான் இதில் இன்னும் வந்து நான் பணம்லாம் இன்னும் ஒன்றும் சம்பாதிக்கல, இனிமேல் தான் சம்பாதிக்கணும். இனிமேல் தான் வந்து இதிலெல்லாம் வந்து சம்பாதிக்கணும். இப்போ தான் படிப்படியாக வந்து அப்படியே போயிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு வந்து நோவடிக்கணுமோ அந்த மாதிரி நோவடிச்செல்லாம் வந்து கமெண்ட் வந்து போடுறீங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.